ஓடியா ஓடியா ஓடியா. அங்கங்க இருக்கும் பேரண்ட்லாம் பிள்ளைகளை என்கரேஜ் பண்ணுங்க. ஓடியா ஓடியா ஓடியா. இதோ ஓடுகிறார்கள் வீரர்கள். பின்னாடி வரும் வீரர் முன். அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். அருமை அருமை. முதல் பரிசு. இங்க வாங்க, இங்க வாங்க, நேரா இங்க வாங்க. கொடிமரம், கொடிமரத்தை பார்த்து ஓடுங்க. ஓ சூப்பர் சூப்பர். இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. அந்த பக்கம் போனா அப்படியே போயிட வேண்டியதான். ஓடு ஓடு ஓடு, சூப்பர். ஓடேங்க ஓடே ஓடே. எவ்வளவு ஸ்பீடா வரையில வர்றோம். ஓட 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 ஓட. கல்லை தூக்கி எரியக்கூடாது, வந்து வச்சுட்டு போனோம். கல்லை வச்சுட்டு போனோம், தூக்கி எரியக்கூடாது. ஆ ஓடு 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 ஓடு. Super super super. Parent தள்ளி நில்லுங்க, பேரண்ட் தள்ளி நில்லுங்க. ஓடா ஓடு ஓடு.
எல்லாம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
சூப்பர் சூப்பர். வெடிக்க வேற உடைக்கணும். சரி, வெடிக்க வேற ஊதணும். ஊது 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 ஊது. ஊதுல ஊதுல, நல்லா ஊது. நீ உனக்கு தான் ஃபர்ஸ்ட். ஊதுல, உனக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். ஊது ஊது ஊது. இப்போ வெடிச்சிடும், இப்போ வெடிச்சிடும். ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க. நல்லா ஊது, நல்லா ஊது. கண்ணை முடிக்க வெடிச்சு கண்ணில் பண்றாம வெடி. ஊது ஊது. நல்லா வேகமா ஊது. ஆனா சூப்பர். இதோ விளையாட்ட ஆரம்பிச்சாச்சு. சூப்பர். ஓடியாங்க ஓடியாங்க.
எல்லாம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
அழகா அழகா.
என்ன பண்ற, என்ன பண்ற?
ஆ அருமை. வாலிப பெண்களுக்கான பாட்டிலில் நீர் நீர் நிரப்புதல் ஆரம்பித்து விட்டது. ஆண்ட்ரோ வாம்பிள்ளைன்னு நீ வந்து பிடிச்சிருக்க பாத்தியா? விவரமா பாட்டிலில் நீர் நிரப்புதல் போட்டி ஆரம்பிக்க இருக்கிறது. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. டாம் தண்ணி ஸ்கிப்பிங் ஒரு பக்கம் நடக்கு, அதே மாதிரி முறுக்கு கடித்தலும் நடக்க போகுது. ப்ரீ கேஜி, எல்கேஜி, யூகேஜி மூணு கிளாஸ்.
எல்லாம் பார்வையாளருக்கு வழி விடுங்க.
கையெழுத்து கூட, கையெழுத்து கூட.
துள்ளி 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 துள்ளி.
தூரமாக தூரமாக பெற்றோர்கள் தூரமாக.
வேகமா சாப்பிடுங்க. ஃபர்ஸ்ட் சாப்பிட்டாதான் பிரைஸ். சாப்பிட்டு முடிக்கிற ஆளுக்கெல்லாம் பிரைஸ் கிடையாது. ஆ, அவன் தான் ஃபர்ஸ்ட் பா. ஒழுங்கியாச்சு. ஆ, பாட்டை போடுங்கப்பா.
அதான் அவ்வளவு பிள்ளைங்க அங்க மேல ஓடி இருக்கு.
கரெக்டா சுத்துங்க. கொஞ்சம் ஃப்ரண்ட்ல போமா, ஓடு. வாய்ப்பு ஓடுங்க. ஓடுறது முக்கியம் இல்லையா? கோழியை பார்த்துடுங்க. கோழி விழுந்துடாம. இவன் கையை வச்சு பக்கத்துல வர பிள்ளைய தடுக்குதா? ஆ. ஆ, சூப்பர், அழகா எரிஞ்சிட்டான் சூர்யா.
முதல் ரைடர் ஆல்வின்.
ஆடிட்டீங்களாப்பா ரெண்டு பேரும்? ரோசன். ஏய், போ, இந்த பக்கம் கவனம். தொம்மையார் பக்கம். அன்னைக்கு குடும்பமே ஒரு சைடு. ஏய்.
இதான் தங்கப்பா. ஆ. அரே, படம் அப்புறம் இன்னைக்கு பாப்போம். ஏய்.
எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் வந்தது. எந்த சோகம் உன்னை காக்கும்.